காணொளி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஔவையார் இயற்றிய மூதுரை செய்யுள் முப்பது, தலைப்பு வாக்குண்டாம். செய்யுள்: சாந்தனையும் தீயனவே செய்திடினும் தாம் அவரை ஆந்தனையும் காப்பர் அறிவுடையோர். மாந்தர் குறைக்குந் தனையுங் குளிர் நிழலைத் தந்து மறைக்குமாங் கண்டீர் மரம். விளக்கம்: மரம் தன்னை வெட்டுபவனுக்கும் தன்னுடைய பயனை நல்கும். அந்த மரம் தனக்கு தீங்கு செய்தவர்க்கும் தனக்கு அடியில் உண்ட நீரையும் தலையால் சுவையுள்ள இளநீராக தருவது போல, அறிவுடையவர்கள் மக்களுக்கு மக்கள் நன்றி மறந்து தீமையே செய்கிறவங்களாக இருந்தாலும் அவர்களுக்கு உதவி செய்யும் குணமுடையவர்களாகவே இந்த அறிவுடையவர்கள் இருப்பார்கள் என்று மரத்தின் தன்மைக்கு ஒப்பிட்டு கூறியுள்ளார் ஔவையார். இந்த முப்பதாவது செய்யுளோடு மூதுரை நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம். அடுத்த இலக்கியத்தை நாம் அறிவோம்.